அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாலே வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லாமல் இருக்கா? வீட்டுக்குள்ளே வந்தாலே ஏண்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்புணர்வு இருக்கா? குடும்பத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கா? இதோ உங்களுக்கான ஒரு அற்புதமான கடல் நீர் பரிகாரம், ரொம்ப சக்தி வாய்ந்த அதிரகசிய பரிகார முறையை இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். ரொம்ப எளிமையானது தான், எளிமையானது தான். இதை 6 மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வருடத்துக்கு ஒரு முறை செஞ்சால் கூட போதும். 6 மாதத்துக்கு ஒரு முறை செய்ய முடியும்னா செய்யுங்க, அல்லது வருடத்துக்கு ஒரு முறை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும், உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும். அது என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்ற, நவகிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற நவகிரக உபாசனை வகுப்பு 27 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. இந்த மாதம் 21ஆம் தேதி முதல் இந்த வகுப்பு நடைபெற உள்ளது. இந்த வகுப்பில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். கடல் தீர்த்தம் கொஞ்சம் சேகரிச்சுட்டு வரணும். அது எந்த கடலாக இருந்தாலும் சரிங்க, உங்களால் எந்த கடலுக்கு போக முடியுமோ அந்த கடல் தீர்த்தம் கொஞ்சம் சேகரிக்கணும். எதில் சேகரிக்கணும்னு சொன்னால் மண் பாத்திரம், ஏதாவது ஒரு மண் பாத்திரத்தில் சேகரித்து எடுத்துகிட்டு வரணும். அதுதான் நீங்கள் கொஞ்சம் உஷாராக கவனமாக எடுத்துகிட்டு வரணும். மண் பாத்திரத்தில் கடல் நீரை சேகரித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. என்னைக்குனாலும் போகலாம், என்னைக்குனாலும் இதை செய்யலாம். கடலுக்கு போயிட்டு கடல் தீர்த்தத்தை கொஞ்சம் மண் பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. அதோட கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் அதில் சேர்த்துங்க. அந்த கடல் தீர்த்தத்தில், கடல் தண்ணீரில் கஸ்தூரி மஞ்சள், 2 ஏலக்காய் துண்டு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதை போட்டு அதை கலந்துட்டு உங்கள் வீட்டில் அதை வச்சுருங்க. உங்கள் வீட்டில் அதை வச்சுருங்க. இரவு முழுவதும் உங்கள் வீட்டில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த கடல் தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இவ்வளவு தாங்க பரிகாரம், இவ்வளவு தான் பரிகாரம். ஆனால் மண் பாத்திரத்தில் தான் எடுத்துகிட்டு வரணும், மண் பாத்திரத்தில் தான் தீர்த்தம் வைக்கணும், மண் பாத்திரத்தில் தான் எடுத்து தெளிக்கணும். சரிங்களா? இது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இதை 6 மாதத்துக்கு ஒரு முறை செய்யுங்க, அல்லது வருடத்துக்கு ஒரு முறை செஞ்சால் போதும். உங்கள் குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரியத்தடை நீங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், வீட்டுக்குள்ளே வந்தாலே மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் குடும்பத்துக்கு முன்னேற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.